யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு ஸ்பாட்டில் இன்றைக்கு கேம்பிங் பண்ண போகிறோம். இந்த கடுகு சிறுத்தாலும் காரம் பெருசுல. Setup ready. கோடிகள் இருக்கணுமென்ற அவசியம் இல்லை. ஒரு ரூபா காசு இருந்தாலும் சந்தோஷமா இருக்கணுமெண்டா அது எங்கட மனசுல தான் இருக்கு. என்ன அப்படி இப்படி வட்டம் வட்டமா
முட்டையை நான் தண்ணியிலே போட்டு கொடுத்துருவேன்.
என்ன மறந்துட்டேன் மக்களே. என்னன்ற இடத்த கண்டுபிடிச்சீர்கள். ரைட்,
என்ன தடிக்கிறது அங்கே?
தட்டி கொண்டு இருக்கு. அப்புறம் பிரெட் ஆம்லெட் செய்ய போகிறோம். பச்சை மிளகாய், இது பிரெட் ஆம்லெட்.
இல்ல, அடுப்பை மூட்ட வேண்டும்,
எங்களுக்கு தெரியாம சர்ப்ரைஸ்.
சோடா எடுக்க வேண்டும்,
ப்ரோ முழு நேர குடியாரம் மாதிரி சோடா மட்டுமே குடிப்பார்.
டேய், இதாவது சாப்பிடக்கூடிய மாதிரி இருந்தது.
உடைத்து ஊத்தவும்.
நாதம் பண்றீங்களா? டே,
மவுண்டன் டியூ பிளஸ் முட்டை.
ரெண்டு முட்டை அதிகமாக வேணும்.
இது செய்யறத யார் தின்ன போறான்டா? இவரே தின்ன போறார். இவர் தின்னாட்டி இவரை தீர்த்தி விடுவோம்.
எவ்வளவு டேஸ்டா வருதுன்னு மட்டும் பாருங்க. கொக்கோ கோலா சிக்கன் எல்லாம் இருக்கு. இதை அப்படியே போடுவோம்.
இதை ஒருத்தருமே முயற்சி செய்யாங்க.
எல்லாரும் லைவ் முடியக்க பாருங்க, எல்லாரும் எப்படி டேஸ்டா இருக்கு டேஸ்டா இருக்குன்னு சொல்லி சாப்பிடுறாங்க.
ஏதோ செய்யறான், நீ இப்படி செய்ய, நான் என்ன சொல்லணும்?
அவ்வளவுதான்.
வாவ்! டேய், அது இனிப்புடா, நீ இப்படி எல்லாம் வைக்கிறது நியாயமா?
அது ஸ்டைல்.
இந்த கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க.
இதை பாத்தீங்கன்னா இதான்
என்ன பேர்?
மவுண்டன் எக்.
பார்க்கவே குதப்பி குதப்பி வச்சுக்கிற வேற.
முட்டை தொண்டைக்க போய் குமட்டாட்டிக்கு
சாப்பிடு, இந்த கன்றாவிய வேண்டா சாப்பிடுவான். வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். நாங்கள் நிற்கிற இடத்தை பார்த்தாலே தெரியும், இது நுவரேலியா.
நுவரேலியா, யாழ்ப்பாணத்தில் ஒரு நுவரேலியா.
உடனே பார்த்த உடனே அப்படித்தான் சொல்லுவோம். ஏன்னா வந்து நாங்கள் அந்த கேம்பிங் பண்ண போனோம் தானே, அந்த இடத்துல பார்த்த ஒரு சமதரை மாதிரி இருக்கு. ஆனால் இந்த இடம் வந்து யாழ்ப்பாணத்துலான் இருக்கு. சுற்றி பாருங்க, பச்சை பசையிலண்டு. அதுவும் வந்து குறிப்பாக அந்த டவுனுக்கு பக்கத்தில் தான் இந்த இடம் இருக்கு. என்ன ஆனால் வந்து இந்த வாகன சத்தம் ஒன்றுமே இல்லை. நாங்கள் ஒரு வேற ஒரு இடத்துல நிற்கிற மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு உணர்வை ஏற்படுத்துது. இப்போ நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து என்னத்துக்கு வந்திருக்கிறோம்னா வந்து ஒரு நிம்மதி தேடி வந்திருக்கிறோம். ஒரு நிம்மதி தேடி வெளியில் போகலாம், ஒரு பயணம் செய்தால் வந்து ஒரு நிம்மதி ஒன்று கிடைக்கும். அதை விட ஊரில் இருக்கிற விடயங்களையும் எங்கட ஊரில் இல்லையா இடங்கள், எங்கட ஊரில் வந்து கணக்கு இடங்கள் இருக்குது.
கணக்கிடங்கள் இருக்குது.
அந்த இடங்கள் வந்து கணக்கு பேருக்கு தெரியாது. சரி, இந்த இடம் எந்த இடம்னு தெரிஞ்சாங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி நான் வீடியோ முடிவில் சொல்லியிருக்கிறேன்.
வீடியோ முடிவில் நாங்கள் சொல்கிறோம்.
அதோட டிஸ்கிரிப்ஷனுக்குள்ள இது இந்த லொக்கேஷன் வந்து போட்டிருப்பேன். அப்படி போடாட்டி கமெண்ட் பண்ணுங்க, கட்டாயமே உங்களுக்கு அந்த லொக்கேஷன் அனுப்பி வைப்பேன். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து டென்ட் ஒன்று போத்து நாங்கள். இது வந்து 2 பேர் தங்கக்கூடிய டென்ட் வந்து இது இந்தியாவில் டெக்கத்லான்ன்ற ஒரு பிராண்ட்லேருந்து கயனுக்கு வந்து அனுப்பப்பட்டது. கயன் வந்து உலக நாடுகள் எல்லாத்துக்கும் வந்து ட்ராவல் பண்ணி கொண்டு இருக்கிறாரானே. அப்படி ட்ராவல் பண்ணிக்க வந்து தங்குற இடம் இல்லாட்டி உடனடியாக ஏதாவது நேச்சர் பிளேஸில் வந்து போடக்கூடிய ஒரு டென்ட் ஒன்று, ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு நிமிஷத்தில் வந்து இந்த டென்ட் போட்டாங்க.
இதுக்கு
ஆனா இப்போ இதுதான் முதல் தடவை இப்படி டென்ட்டை நாங்கள் பாவிச்சோம். அதையும் சொல்ல வேணும். ஏன்டா பார்க்குறாக்களுக்கு தோணும் பெரிய வேலையெல்லாம் இல்லை, சில டென்ட்டுக்கு கன நேரம் போகும்.
அதான்
இது டக்குண்டே போட்டுட்டோம்.
அதான் அது வந்து விலை மலிவாக வந்து கிடைச்சிருக்கு. அதோட கேனுக்கு வந்து அவையில் ப்ரொமோஷனுக்காண்டி அங்கேருந்து அனுப்பி இருக்கணும். நீங்களும் அது தேவைன்னா கேன் சேனலில் போய் பார்த்துக்கொள்ளலாம். அவருக்கு ஒரு ப்ரொமோட் கோட் இருக்குது, அதை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட்டும் வந்து தரக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல வேர்த்தான இது. இது மேலால் வந்து மழைக்கிளையும் வந்து இந்த டென்ட் போடலாம். இது வந்து ரெயின் இதானே, ரெயினுக்காண்டி போட்டிருக்கும்.
ரெயின் கவர் ஃப்ளை ஷீட்டுன்னு சொல்கிறது.
இந்த ரெயின் ஷீட் என்ன, எனக்கு அந்த பதங்கள் தெரியாம. இந்த இதுக்குள்ள ரெண்டு பேர் படுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நல்ல பெரிய நீள் சாதனமாக இருக்குது. உள்ளே கொண்டு வந்து காட்டுங்க எவ்வளோ பெரிய ஸ்பேஸ்ன்னு. சரி சொன்னால் விளங்காது, படத்தை காட்டுவோம். அப்போ
பாடுங்க அப்படியா, அவ்வளோதான்.
அது இல்லை, வடிவாக படுக்கலாம். நான் படுத்தாலும் இவ்வளோ பெரிய ஸ்பேஸ் இருக்குது பாருங்க. அதோட இதில் இந்த ஃபோனெல்லாம் வச்சிருக்கு பாருங்க. டென் வேணுன்னா ஃபோன் ஃப்ரீ, ரெண்டு இல்லை ஃபோனையும் வச்சிருக்கு. இதில் உள்ள கவர்ஸ் எல்லாம் இருக்குது. வெளியில் நல்ல காற்றடிக்குது. உள்ளுக்குள்ளே வந்தோடனே அமைதியாக இருக்குது. ஒரு அறைக்குள்ளே இருக்கிற மாதிரி ஃபீலாக இருக்குது. நாங்கள் இந்த டென்ட்டுக்குள்ளே பானு இது எல்லாம் வச்சுக்கிறோம். என்ன செய்ய போகிறோம்னு வெளியில் வர போகிறோம். சரி, டென்ட்டுக்குள்ளே வந்து இந்த கொஞ்சம் விஷயங்கள் வச்சுக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் இந்த மாலை பொழுது இங்கே பார்த்தீங்களா, சூரியன் வந்து அஸ்தமனம் ஆகிக்கொண்டிருக்கு. எப்படி இருக்கு இந்த அழகிய சூழலில் வந்து நாங்கள் வந்து ஒரு சமைக்க போகிறோம், கேம்பிங் பண்ண போகிறோம்.
கேம்பிங் பண்ணி சமைக்க போகிறோம். ஏன்னா பொதுவாக வந்து சொல்ல வேணும்னா இந்த டூரிஸ்ட் வந்து வட பகுதிகளுக்கு வாரது குறைவு. ஏனெண்டா இந்த கேம்பிங் ஸ்பாட்டுகள், இந்த டூரிஸ்ட்டை கவர்ற மாதிரி விஷயங்கள் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம்னு நம்புகிறோம்.
இந்த இருக்கு, இந்த இருக்கு,
கன விஷயங்கள் இங்கே செய்யலாம். ஸோ இங்கே வந்து யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் கடற்கரையில் கேம்பிங் பண்ணலாம். அப்படி இல்லாட்டிக்கு எல்லாரும் வந்து வெளிநாட்டாக்கள் வந்து நெடுந்தீவுக்கு போகிறவ. எங்களோட நண்பர் ஒரு ஆள் இருக்குது, அங்கே ஒரு சின்ன முயற்சியாக செஞ்சு இப்போ கணக்க டூரிஸ்ட்டாக அங்கே கவர்ந்து அங்கே உள்ள மக்கள் இந்த வாழ்வாதாரமும் உயர்ற மாதிரி இருக்கு.
இப்படி இப்படி இடங்கள் இருக்குது. ஆனால் அதை பயன்படுத்தி அதில் ஒரு வளர்ச்சி ஒன்றை காணணும் கட்டாயமே. எவ்வளோ அந்த பண்ணை கடற்கரைக்கு அந்த கண்டல் தாவரம் இருக்குது, அதுக்குள்ள போட்டெல்லாம் விட்டால் வந்து எவ்வளோ டூரிஸ்ட்டை வந்து கவரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
வேறு வெளிநாட்டு பறவைகள் எல்லாம் வர்ற சீசன், அதெல்லாம் பேர்ட் வாட்சிங் எல்லாம் விடலாம்.
ஓ
ஆனால் அதுக்கான நடவடிக்கைகள் வந்து யாருமே எடுக்கிறதில்ல. நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு ஸ்பாட்டில் இன்றைக்கு கேம்பிங் பண்ண போகிறோம். இந்த அனுபவம் என்ன மாதிரி இருக்குன்னு உங்களோடையும் பகிர்ந்து கொள்ள போகிறோம். டென்ட் போட்டாச்சு. ஏன்னா இன்றைக்கு சரியான ஒரு மழை வரக்கூடிய மாதிரி இருக்குது. மழை வந்தால் உள்ளுக்குள்ளே போய் தங்கலாம்.
இப்போ மேசையை போடுவோம்.
மற்றது இது வந்து மியூசிக்,
எல்லாரும் அப்படிதான் யோசிப்பீங்க, அங்கதான் ட்விஸ்ட் இருக்கு.
அதான் இது வந்து எங்களோட பயணம் ஒன்றுக்கு தேவைக்காண்டி வேண்டினாங்கள். இன்றைக்கு அதை உங்களுக்கு திறந்து காட்ட போகிறோம். என்ன அந்த பயணம் அடுத்த மாதம் தயாராகி கொண்டிருக்கோம்.
தரவங்க
அதுக்கு கணக்கு பொருட்களும் வேண்டி கொண்டிருக்கோம். அதில் ஒரு பொருள் இது. இது என்னன்னா வந்து மேச கதிரை. இதில் வந்து
இந்த ஆதவன் படத்துல ஒரு கன்னை கொண்டு போறதுக்கு கொண்டு போவான், அது மாதிரி இருக்கு.
4 பேர் இருக்கலாம், ஒரு மேசையும் பெறும். இதை பார்க்க வந்து சின்ன சாமான் மாதிரி தான் இருக்கு. கடுகு சிறுத்தாலும் காரம் பெருசுல ரெண்டு மாதிரி. இதை ஒரு இடத்துல வேண்டாம், இது தேடி தேடி பார்த்தோன்னா பிறகு ரோட் சைடில் ஓட்டு விற்று கொண்டு தான் வேண்டாம்.
என்னண்டா இங்க வந்து இந்த பொருட்கள் வந்து எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ரைட், இதுங்க அவ்வளோ தான் வேலை.
சரி
இதில் அந்த லொக்குகள் இருக்குது, அந்த லொக்குகளை எடுத்து போட்டோம்னா சரி.
ஓகே, எங்க இருங்க பாப்போம், தாங்குதோண்டு பாப்போம்.
பாத்தியா, ஒரு பெட்டிக்குள்ள இருந்து எந்த பெரிய பொருளை வேண்டிட்டோம்.
சிம்பிள்.
இது தாங்குமா இல்லையான்ட்டு காயனும் தாங்காதன்றான். இதுல ஒரு குடை ஒன்று வைக்கிறேன்றாலும் வச்சுக்கொள்ளலாம், காயனும் தாங்காதன்றான். தாங்குமாடா.
இருங்க,
பாத்தீங்களா வடிவாயிரு,
நானும் இருந்தாக்க தாங்கம்மா. பாப்போம் இருந்து என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. தாங்குது.
வடிவா 4 பேர் இருக்கலாம். இதுல வந்து 4 பேர் வடிவா இருந்து இப்போ இதுலயே வந்து ஒரு குடையை வந்து போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல காத்தோட்டமா இருக்கு. என்ன ஒரு சின்ன பெட்டி தான் கொண்டு வந்தாங்க, அதை மேய்ச்சி.
ஓகே, பெட்டியே அப்படியே உருமாறிட்டேன்.
அதான் அதான் இப்படியான சின்ன சின்ன பொருட்கள் வந்து உண்மையிலேயே பிரயோசனமாக இருக்கும். ஒரு இடத்தை குறைவாக பயன்படுத்தும், ஆனால் அதில் வந்து பெரிய விஷயங்கள் இருக்கும். இப்போ இதில் வச்சு நாங்கள் வந்து
சாண்ட்விச்.
சாண்ட்விச் மாலை நேரம் இந்த சூரிய அஸ்தமனத்தை பார்த்து கொண்டு இந்த காற்றுல இயற்கையான சூழலில் ஸ்நாக்ஸ் வந்து செய்து சாப்பிட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் கொண்டு வந்துட்டோம், மூட்டை முடிச்செல்லாம் காட்டி கொண்டு வந்துட்டோம். இதில் ஒரு ஆள் இருக்கிறது தானே, இதில் வைப்போம். என்ன சின்ன கேஸ் சின்ன அடுப்பு ஒன்று இருந்தால் சோழியில் இல்லாடம் கொண்டு தெரியலாம். பெரிய கேஸ் பெரிய அடுப்பெல்லாம் அவங்களுக்கு செட் ஆகாது. இதில் ஒரு கடையை, உணவு கடையை ஒரு கொஞ்ச நேரத்தில் கொண்டாரம் பாருங்க. சரியா? வந்தமா ஒரு பெட்டியை கொண்டு வந்தோமா, விரிச்சமா, ரைட், செட்டப் ரெடி. இவ்வளோ தான் செட்டப். இதில் இந்த 2-3 நாள் தங்குறனாலும் பிரச்சனை இல்லை. இப்படி இந்த இடத்துல தங்கக்க என்ன ஒரு பிரச்சனைன்னா வந்து இந்த கழிவு அகற்றும் வசதி தான் சிக்கல். அதுக்கும் ஒரு பொருள் ஒன்று வேண்டியிருக்கோம், சின்ன ஜாமான். அதெல்லாம் நாங்கள் எனிவர் இதில் வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்வோம். இன்றைக்கு இதில் வச்சு எப்படியோ சாண்ட்விச் ஒன்று செய்ய போகிறோம். டென்ட்டுக்கு பக்கத்தில் நல்ல காற்று வர அடிக்குது, அதான் பிரச்சனை. உரியடா பார்த்து போட்டுருக்கிறாடா, டப்பு டிப்புன்னு செய்யணும். கயன் பார், கயன் ஓடிட்டான் பார். அவர் தான் கேமரா பிடிச்சி விட்டுக்கிறார்.
நண்பர்கள் உதவி செய்வோம் பண்ணுது.
இல்ல அது உரிச்சவங்க முதல்ல உடைச்சிட்டு
அதான் என்னடா உரிச்சவங்க அந்த இடத்துல அவ்வளோதான் மேலே சின்ன சாண்ட்விச் இருக்கு, ஒன்றுமே இல்லை.
முட்டையை பொறிங்க.
ஒரு ஒரு 3 இது 3 தேசிக்காய், 3 வெங்காயம், தக்காளி.
ஓகே தக்காளி
வெங்காயம் இருக்குது தானே, தேசிக்காய் இல்லை, தேசிக்காய் வந்து ரைட்.
தேசிக்காய்.
அவ்வளோதான், கழுவி விட்டா சரி. நான் நிஜம் கணக்கு கஷ்டப்பட போகிறோம். எவ்வளோ தான் மேலே மக்களே, ஒரு இடத்துக்கு போய் நீங்கள் ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு இன்பம் அனுபவிக்க வந்து கோடிகள் இருக்கணுமென்ற அவசியம் இல்லை. ஒரு ரூபா காசு இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கணுமென்னா அது எங்கட மனசுல தான் இருக்கு. என்ன இதுக்கு எங்களுக்கு ஒரு ரூபா செலவில்லை, பான் வேண்டினோம், தேங்காய் வேண்டினோம், ஒரு 500 ரூபா காசு செலவில்லை, சந்தோஷமாக இருக்கிறோம். என்ன டேய், இது வந்து இதாக வெட்டணும், வட்டம் வட்டமாக வெட்டணுமா? இந்த வட்டமா? ஓ ரைட்.
ஸ்லைஸ் மாதிரி அந்த வட்டமா.
ஒரு கடை செட்டப்பே கொண்டதுல வேண்டாம். கேனுக்கு தெரிஞ்சிருக்கு, ட்ராவல் பண்ணுற இடங்கள்ல இப்படி தான் குட்டி கடைகள் எல்லாம் வச்சிருப்பாங்க. இதில் வந்து இந்த வெங்காயம் சரியோ சாண்ட்விச் தான் செய்ய போகிறோம். பான் வேண்டி நாங்கள் பான் வேண்டிட்டு சாண்ட்விட்சுக்கு இதெல்லாம் என்ன சொல்கிற, சும்மா வெட்டி வடிவுக்கு வைக்கிறேன். இது வந்து சாண்ட்விட்சுக்கு இப்படி வட்டம் வட்டமாக வெட்டணும். எங்களோட நண்பர் ஒரு ஆள் வெட்டினவர், அவர் வந்து இதாக வெட்டிட்டார். இப்படி இப்படி வெட்டக்கூடாது, இப்படி இப்படி வட்டம் வட்டமாக ஸ்லைட்ஸாக வெட்டினா தான் நடுவுக்குள்ளே வைக்கலாம். ரைட்டா? இன்னும் ஒன்று கொண்டு வந்துக்கிறோம். நான் நெச்சன் ஒன்று தான் கொண்டு வந்துக்கிறேன். பட்டு கிடக்கு எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட பொருட்கள் கிடக்கு. நான் நினச்சேன் ஒரு கோப்பையை தான் தூக்கி போட்டுட்டு சொன்னா, ரெண்டு கோப்பை எங்களுக்கு தேவைப்பட்டது. இதையும் வந்து ஸ்லைஸாக வேணும். சாண்ட்விச் நல்ல உடனே செய்யக்கூடியண்டா இந்த சாண்ட்விச் தான். கணக்க மினக்கடை தேவையில்லை.
சாண்ட்விச் நூடுல்ஸ் எல்லாம் போட்டுட்டு சாப்பிட்டா சரி.
சாப்பிட்டா சரி.
ஆனால் நூடுல்ஸ் சாப்பிட்றதுல வந்து அந்த வேக்ஸ் பிரச்சனைன்றது பிறகு நாங்கள் சாப்பிட்றது குறை வேணாம். ஏன்னா அதில் ஒரு மெழுகு இருக்குது, அந்த மெழுகு வந்துட்டு உடம்புக்கு போனால் கன நாள் ஆகுமா அது வெளியில் வாரதுக்கு சொல்கிறாங்க.
நூடுல்ஸில் 6 மாதத்துக்கிட்ட ஆகும். ரைட், தக்காளி பழம் வெட்டியாச்சு. நாங்கள் பழைய செஃப் தானே, செய்தாலும் வடிவாக தான் செய்வோம். நாங்கள் சாப்பிட்றதுனாலும் வடிவாக தான் செய்வோம். பச்சை மிளகாயம் வந்து கொஞ்சத்தை இப்படிக்கா கறிக்குவோம்.
இன்றைக்கு பச்சை மிளகாய் போட வேண்டாம்.
அவ்வளோதான், இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். அதோட இதில் வந்து சாண்ட்விச் பான் வேணுனாங்க சரியா?
முட்டை என்ன தண்ணியிலே பொறிக்க போறீங்க?
ஆ, எண்ணெயை மறந்துட்டேன் மக்களே, எண்ணெய் உப்பும் கொன்றையில அதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாக போச்சு.
முட்டை என்ன தண்ணியிலே பொறிக்க போறீங்க? ரைட்டா, தண்ணியை ஊற்றி பொறிப்போம்.
இங்கே இங்கே நாங்கள் சாண்ட்விச் செய்கிற மனத்தை கேட்டு அங்கே ஒரு ஆள் வருது பாருங்க வாய்க்கல. என்னன்ற இடத்த கண்டுபிடிச்சீர்கள்? ஆ, என்னென்ற இடத்த கண்டுபிடிச்சான்னு தெரியல, மனத்துல வந்துட்டா பாருங்க. நாங்கள் சமைக்க வைக்கிற வெண்டு
வாங்கிட்டு வந்திருக்கணும்.
இவ்வளோ கிலோமீட்டருக்கு மணந்தது நாங்கள் செய்கிறது.
வாட்ஸ்அப்ல லைவ் லொகேஷன் அனுப்பிடுவாங்க.
இங்க சூரிய அஸ்தமனம் பாருங்க, கேம்பிங் பாருங்க. இன்றைக்கு இரவிரவா இங்கே தான் படுக்க போறோம். ஒரு கிழமைக்கு இங்கே தான். சரி, கெஸ்ட் ஒரு ஆள் வந்துட்டார். எங்களுக்கு வந்து சாண்ட்விச் செய்து இருக்க கூடா பொறுங்க, இப்ப இருந்து
எஸ்,
சாண்ட்விச் தண்ணியில், முட்டையை தண்ணியில் பொரிப்பது எப்படி?
குழப்ப கூடா.
இன்றைக்கு அதான்
அதான்
இப்ப நாங்க என்ன செய்வோம் மேடம், சாண்ட்விச் செய்யறதுக்கு முதலாவதா பிரெட் இருக்கல்லோ, அதை எடுத்து நல்லா பிரெட் வந்து செக் பண்ணுவோம்.
பாத்தீங்களா, இவர்களோட எல்லாம் என்னென்று நாங்கள் காலத்தை கெடுக்கிறது.
சமைக்க போற இடத்துல சிக்கன் பொறிக்க பொறிக்க சாப்பிட்டுருவாங்க, இறால் பொறிக்க பொறிக்க சாப்பிட்டுருவாங்க.
அதுதான் இப்ப என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, எண்ணெய் கொன்றில்ல, உப்பு கொன்றில்ல, எல்லாத்தையும் கொண்டு நாங்கள் அதை மறந்துட்டோம்.
தண்ணியெல்லாம் பொறிக்க போற முட்டை
சரி,
நாங்கள் வேணும் மறக்கல, ஹெல்த் கன்சியஸா என்ன யூஸ் பண்ணக்கூடாது.
அப்ப உப்பு
பொரிக்கிறதுக்கு அப்ப என்னண்டப்பா பொரிக்கிறது?
புறா சரியான காத்தடிக்குது. என்னன்றா எண்ணெய் காத்தடிக்குது.
என்ன தேவையில்லைடா, காத்தடிச்சாலும் வாட்டு பெரியுது பாருங்க. ரைட்
என்ன தடிக்கிறது அங்கே?
ஓகே,
ரைட். இது வந்து இதண்டபடியா பிரச்சனை இல்லை. டேய் கரண்டியே கொண்டா விட்டுட்டபடா. இருக்கிறவனுக்கு வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் பண்றபடியா எங்களுக்கு இருக்கிறது.
அப்ப சொன்னால
ரைட். இப்போ வந்து
ஜூம் பண்ணி பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுங்க.
வெங்காயம் தலை, வெங்காயம்
முட்டையில ஒருத்தரும் கை வைக்க கூடாது, சரியா?
முட்டை முதல் தட்டை விட்டு வெளியில வரட்டுக்கும் அப்புறம் பார்ப்போம். எனக்கு
சரியா? முட்டையை எப்படி உடைத்து கொள்ளவும். இதுல பாருங்க பொரிக்கும்.
ஜூம் ஜூம்
டேய் நீ ஒரு பக்கத்தால இருந்தபடியா ஓடுதுடா. டேய் ரைட்.
இருக்க விடுறாங்க இல்ல சார்.
இப்ப இது சமைக்கிறக்கு வந்தீங்க, இருக்கிறக்கு வந்தீங்க. ரைட். இது வந்து என்ன அந்த
ஸ்கேம்பிள் டேக் பண்ண போறோமா
இப்ப பாருங்களேன் என்ன செய்யறோம்னு மட்டும் பாருங்க. இந்த நீங்க அதுக்கிடையில பானை முடிச்சிருவீங்க போல இருக்கு. பொடியங்கள் எல்லாருக்கும் சரியான பசி, வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு சாப்பிட்றாங்க. எனக்கும் பசிக்கும் தான். இது
முட்டை என்ன மாதிரி வரப்போகுதுன்னு எங்களுக்கு விளங்கிட்டு
இல்லை முட்டையெல்லாம் வேற லெவலில் வரும். இந்த பெரிய உருவம் கொண்டாலும் இதை மறைக்கணும், காத்தா இருக்கு.
எப்படி?
ஆ ரைட். எரிகிறதா? ஆ எரிகிறது, எரிகிறது. முட்டை வேற லெவலாக வரும்.
ஓட்டு கொட்டை எடுத்து கொட்டைக்குள் முட்டை அதெல்லாம் செய்யலையா?
இதெல்லாம் டிலீட் பண்ண மாட்டோமா, இதெல்லாம் போட்டுருவோம்.
ஒரு யூடியூபர் செய்தவன் இல்ல.
ஆ அது இந்தியா யூடியூபர். நீங்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து இப்படியான கதைகள் கேட்கக்கூடாது. எனக்கும் பசிக்குது, வாங்க சாப்பிட.
நாங்கள் வெங்காயம் மடிச்சு வச்சுட்டு உள்ள சாப்பிட்டோம்.
ஆ பச்சை மிளகாய் சாப்பிடுங்க. இதே நல்லா தான் இருக்கு.
ஸோ
அப்புறம் என்ன இதை செய்யறோம்?
லைட் லைட்டா பொரிய தொடங்குது. வேறுங்க மக்களே,
பொரியெல்லாம் வேகுது.
செய்ய தொடங்குது. ஏதோ
பொரிக்கிறேன்னு சொல்றதா அவிக்கிறேன்னு சொல்றதா?
முட்டை பொறிக்கிற
இப்ப என்ன நடக்குது?
இப்ப என்ன விடாத ஹெல்த் கான்சியஸால பெரிய செஃப் தான். ஆனா இதுல மட்டும் எல்லாம் நீங்கள் நல்ல குக்கிங் வீடியோ பார்க்கணுமெண்டா சேனலுக்கு பேர் மறந்துட்டேன்னு இல்லைங்க, பார்த்துட்டு திரும்ப சொல்றேன்.
முட்டை பொரியல ப்ரோ. அதை மறைச்சு கொண்டு உங்களோட உணமா.
இப்ப மொட்டை புரஞ்சிட்டான்னு நாங்க பாப்போமா?
முட்டை இல்ல முட்டை.
அப்படி என்னையா செய்வீங்க?
பார்த்தீங்கன்னா காற்றுக்கு அடுப்பு ஒரு பக்கம் முடியும் தட்டி கொண்டு இருக்கு.
சுட வச்சு சாப்பிட்றாங்க.
இதெல்லாம் நீங்க இப்ப நீங்க ட்ரிப் போய் கொண்டு போவீங்களா? அந்த சீக்ரெட் பிளானுக்கு போய் கொண்டு போவீங்களா?
ஓ மக்களே, இது நாங்கள் சாண்ட்விச் தான் செய்ய கொண்டு வந்தோம். அப்புறம் பிரெட் ஆம்லெட் செய்ய போகிறோம். சரியா மக்களே?
ரெண்டு பக்கம் அப்படியே ஒரு பக்கம் விட்டுட்டு விடணும், அது பொரிச்சுக்கணும் லைட்டா.
பார்த்தீங்களா, பிளான் எல்லாம் உடனுடனே மாறும்.
இன்னொரு முட்டை போடுவோம்.
Bread omelette
north India பக்கம் போனீங்கன்னா மச்சமே வராது, இது மட்டும்தான் வரும். இது மட்டும்தான் அவங்களுக்கு மச்சம்.
இது நான்
நான் பன்னீர் கறி
பண்ணியிருக்கிறேன். இதுதான் போட்டு போட்டு சாப்பிடுவாங்க. வடக்கன்.
லைட்டா இதுவரையும் சைட்ல போட்டு விட்டு அது அவிஞ்சு.
போடுங்க போடுங்க, அது பஜ்ஜியா போடும். முட்டை போட்டு நாங்கள் அது எண்ணெய் ஒன்றாவடியாக கொஞ்சம் சிக்கலாக போயிட்டு சாண்ட்விச் வலிக்குனாங்க. இப்போ பிரெட் ஆம்லெட்டாக மாற்றிட்டோம். இதில் வந்து ஒம்லெட் போட்டிருக்கோம். அதுக்கு மேலால இந்த பானை வைக்க இந்த பானையில் வந்து இந்த ஒம்லெட் எல்லாமே ஊறும் ஊறும் ஊறி முருகி வரும். இப்படி இப்படி நாங்கள் திருப்பி போட்டு கொண்டு வந்தா சரி.
அடுத்த இவர் இதை செய்யட்டும், அடுத்த நான் ஒரு டிஷ் செய்து ஆடுறேன் மக்களே. என்கிட்ட இன்கிரீடியன்ட் இருக்கு அதுக்கு.
பச்சை முட்டையே குடிக்கிற மாதிரி எப்படியோ திருப்பி திருப்பி போட்டா சரி. காத்தண்டபடியாக கொஞ்சம் பிரச்சனை.
நீங்க ஜிம்முக்கு எல்லாம் போற நீங்க இல்ல பச்சை முட்டையா மலக்கு மலக்கு மலக்கான அந்த அர்ஜுன் பழைய படங்களை செய்ய மாட்டீங்களா?
ஓ பச்சை முட்டை குடிக்கலாமே, நல்லதானே. சரி, இப்போ வந்து லைட்டாக ஹீட் ஆகிட்டு இதுக்கு மேலால் அவ்வளோ தான், இவ்வளோ தான் மேலே. இதுக்கு மேலால் டெக்கரேட் பண்ணுறாரு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் இப்படி அடுக்கிட்டு இதை எடுத்து எப்படிக்கா கவர் பண்ணிட்டு அப்படி எடுத்தா
முட்டை சாண்ட்விச்
இதுதான் பிரெட் ஆம்லெட். இது பிரெட் ஆம்லெட்.
இல்ல
இதில் பாருங்க முட்டை மேலே இது நடுவுக்குள்ள ஸ்டஃபிங் இருக்கு.
நாங்கள் அடுத்த முட்டையை போடுவோம். நீங்கள் என்ன செய்ய போறீங்க?
மக்களே இவ்வளவு செய்து இப்ப சிவரதன்ஸ் குக்கிங்குக்கு நீங்க பார்க்க போறீங்க. அடுப்பை மூட்ட வேண்டும்.
ஆள் சாமான் கொண்டு வந்திருக்காரு.
எங்க காண
எங்களுக்கு தெரியாம சர்ப்ரைஸ்.
சோடா எடுக்க வேண்டும்.
ப்ரோ
கொக்கோ கோலா சிக்கன் எல்லாம் கேள்விப்பட்டது இல்ல.
இவன் சோடா என்ன தெரியல.
கேள்விப்பட்டிருக்கேன் Mountain Dew soda.
mount
ஆனா ஒரு ஆள் எப்ப பார்த்தாலும் முழு நேர குடியாரம் மாதிரி சோடா மட்டுமே குடிப்பார்.
டேய், இதாவது சாப்பிடக்கூடிய மாதிரி முழு முழு நேரம்.
சோடாவை ஊத்துங்கள். சோடா இப்ப கொதிக்கும்.
டேய், இதெல்லாம் இதாவது சாப்பிடக்கூடிய மாதிரி இது. இது சாப்பிடலாமாடா?
எவ்வளவு டேஸ்ட் ஆகுறதுன்னு மட்டும் பாருங்க. ஒரு முட்டையை எடுக்க வேண்டும். சோடா கொஞ்சம் பொரியட்டும்.
இது சரியோ? இது வர்ற
முட்டையை உடைத்து ஊத்தவும்.
நாதம் பண்றீங்களா? டே
மவுண்டன் டியூ ப்ளஸ் முட்டை. ஓகே,
பாருங்க எவ்வளோ டேஸ்டா வருதுண்டு. இது ஒரு ஸ்கிராம்பிள் டேக் மாதிரி நாங்கள் செய்வோம். அப்போ முட்டையை ஸ்டார்ட்லேயே சோடா கொஞ்சம் கூட்டிட்டு போல பிரச்சனை இல்லை.
ரெண்டு முட்டை விட்டு ரெண்டு முட்டை அநியாயம்.
வேணாம், ரெண்டு முட்டையை அதிகமாக வேணாம். கொஞ்சம் ஹீட் ஆகட்டும், வெயிட் பண்ணுவோம்.
இது செய்யறத யார் தின்ன போறான்டா? இவரே தின்ன போறார். இவர் தின்னாட்டி இவரை தீர்த்தி விடுவோம்.
எவ்வளோ டேஸ்டா வருதுன்னு மட்டும் பாருங்க. கொக்கோ கோலா சிக்கன் எல்லாம் இருக்கு. சிக்கனுங்க கொக்கோ கோலாக்குள்ள ஊற வைக்கணும். உண்மையா நம்ம
இருக்கு இருக்கு, அது நம்மளுக்கு சரி வேணுமா?
பார்த்துருக்குறேன்.
இதாவது கொஞ்சம் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குங்க மேம், நல்லா இருக்கு. இப்படி மடிச்சுட்டு
என்ன மாதிரி இருக்காது?
தொட்டு தொட்டு சாப்பிட்றான்டா அவன் இதோட.
லைட்டா டேஸ்ட் பார்த்தேன். செஃப் என்ன டேஸ்ட் பார்க்கணும். நெல்லுங்க வேற 2 நிமிஷம் எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்க.
எல்லாம் ஆவலா இருக்கும்.
ஹீட் மட்டும் கொஞ்சம் கூட வர்றது இல்லை,
அதுதான் நாங்கள் அப்போது சொல்லி கொடுக்கோம். காற்று இஞ்சாலும் வருது, இஞ்சாலும் மறைவோம்.
என்ன சத்தம் குறைஞ்சிட்டு?
கொஞ்சம் சோடா கூட விட்டுட்டோம்.
இதுக்காண்டி தான் ஃபன் பண்ணுறதுக்கு உங்களை தான் தேவை.
என்னது இப்ப பாத்தீங்கன்னா இவர் ஒரு ஆள் மட்டும் சாப்பிட்றது செல்ஃபிஷா சாப்பிட்டு இருக்கார். நான் அப்படி இல்லை, சுத்தி இருக்க எல்லாரும் சாப்பிடணும்.
ஏதாவது சாப்பிடல அவரு.
அப்போ ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் பிரெட் எடுத்து,
ஒருத்தரும் வாங்க மாட்டேன்.
ஒருத்தன் சாப்பிட மாட்டான், நீ மட்டும் தான் சாப்பிட, ஒன்றா போடும்.
சரி ஒரு பீஸ் பிரெட் எடுத்து,
அவளுக்கே விளக்கிட்டு.
ஒரு பீஸ் பிரெட் எடுத்து சின்ன சின்னனா பிக்கணும். நீங்க கத்தி இருந்துச்சுன்னா கத்தியால குயிக்கா வெட்டுங்க.
ம்
இந்த கோப்பம் உங்களுக்கு தேவையா?
அது இல்லை, என்ன பண்ணாலும் செய்யலாம், சாப்பாடு மட்டும் வேணாம்.
வீட்டை கொண்டு போயிடாது, இதில் வச்சிருந்தாங்க.
ம் வீட்டை கொண்டு போய் இதை வச்சு பார்க்கலாம்.
பேர் சிவரதன், லிங்க்டின் ஐடி போய்
இவையெல்லாம் இனோவேஷனை பிடிக்காதாங்க.
இனோவேஷனுக்கு சப்போர்ட் பண்றாக்கள். ஆனா இப்படியான இனோவேஷன் வந்து வரக்கூடாது.
ஓகே, நான் குட்டி குட்டி ஆயுதாண்டி இப்போ என்ன செய்ய வேண்டாம், இதை அப்படியே போடுவோம்.
இதை ஒருத்தருமே முயற்சி செய்யாங்க.
எல்லாரும் லைவ் முடியக்க பாருங்க, எல்லாரும் எப்படி டேஸ்ட் ஆயிருக்கு டேஸ்ட் ஆயிருக்குன்னு சொல்லி சாப்பிட்றாங்க அந்த மாதிரி. இப்ப வீட்டுல முந்தி பாத்தீங்கன்னா அந்த பால் மிஞ்சினா எல்லாம் பிரெட்டுக்கு மேல பாலை ஊத்தி லைட்டா டோஸ்ட் பண்ணுவாங்களே, கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஸ்டைல்ல வேற. ரெண்டு கோட்டை ஆகும். அருவாசி தான்
இல்லை கடை இதென்ன விளக்கி என்ன
இல்லையா? இன்னும் கொஞ்சம் தண்ணி மிச்சம் இருக்கு
சொல்லு.
இதை சாப்பிட்டுட்டு சும்மா வா வந்து சொல்லணுமா?
பாருங்க. இதா போட்டுட்டு உங்கள் சுவைக்கேற்ற இதுக்குள்ள உப்பு மிளகுத்தூள் இருந்தா எல்லாம் போடலாம். பட் எங்கள்கிட்ட இப்ப அதுகள் எல்லாமே இல்லை.
சோடாக்களே ஏன்டா உப்பு மிளகுத்தூள் போடணும்டா, அது இனிப்பு இது ரெப்பேடா.
முட்டைக்குயா வாரம் வாரம் வாரம். இப்ப பாத்தீங்கடா இப்படி செய்துட்டு ஒரு கோப்பையை எடுங்கள்.
அப்படியே வச்சு சாப்பிடும்.
டெக்கரேஷன்லாம் பண்ணி தருவோமே உங்களுக்கு.
ஓ பிளேட்டிங், ஓ பிளேட்டிங்.
தண்ணி கொஞ்சம் ஊற்றா. பிளேட்டிங் சாப்பாட்டுல முக்கியமே பிளேட்டிங் தான்,
ஏதோ செய்கிறான், சாவடிக்கிறதுக்கு செய்துட்டான்.
அவ்வளோ வேணாம்.
தயவு செய்து அதை கழுவுங்க முதல்ல. அந்த ஒரு மாதிரி தட்டை அடுத்தது மூலமா அதை கழுவுங்க.
வா, நீ இப்படி செய்ய நான் என்ன சொல்லணும்? வா டேய், அது இனிப்புடா, நீ இப்படி எல்லாம் வைக்கிறது நியாயமா?
அது ஸ்டைல்.
இந்த கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க.
இப்ப பாத்தீங்கன்னா இதான்
என்ன பேர்?
மவுண்டன் எக்.
மலை முட்டையா?
மவுண்டன் டியூ இருக்கு.
Mountain bread egg.
பாத்தீங்கன்னா சியர்ஸ்.
எனக்கு ஒரு பீஸ் தாங்க, சாப்பிட்டு பார்ப்போம்.
என்ன சுவை, என்ன சுவை!
ஒரு வாரம்
அந்த மவுண்டன் டியூ அந்த இனிப்பு, அதே மாதிரி முட்டையில லைட்டான அந்த ஃபிளேவரும்.
கர்ண கேவலமா இருக்கின்ற மாதிரி கிடக்கு.
கஞ்சி இருக்கு, கஞ்சிக்கு மேல அந்த பானை போட்டு சாப்பிட்டா அப்படி இருக்கு.
எனக்கு இதை பார்க்கவே குதப்பி குதப்பி வச்சுக்கிற மாதிரி கிடக்கு. சத்தியம் இருக்கிறான்.
மாட்டுது முட்டை வந்து அந்த மனம் அடிக்குது.
இதுதான்
இந்த நானும் ஜேசன்
மக்களே இவங்க எல்லாம் போய்
ஆண்டவர்
ஒரு ஒரு
சொல்றாங்க நல்லா இருக்கு.
உண்மையா பாருங்க, முட்டை தொண்டைக்க போய் குமட்டாட்டிக்கு.
மூக்கு கிட்ட கொண்டு போய் அந்த இதாகு.
இதெல்லாம் ஓவர் ஆக்டிங். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
உண்மையா சொல்லுங்க, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, முட்டை மனம் வந்து மூக்கு கடிச்சு குமட்டை இல்லையா?
எனக்கு வந்த பீஸ்ல முட்டை மனம் வேறையில.
நல்லா தானே இருக்கு
இதுக்கு பானை சூடாக்கல ஊற வச்சே தின்றுக்கலாம் வேணாம்.
ஆனா உண்மையிலேயே நல்லா இருக்குன்னு சாப்பிட்றீங்களாண்ணா?
அதிர்ச்சி அடைஞ்சிட்டான். உண்மையிலேயே நல்லா இருக்காது.
இல்லை, எனக்கு தெரியல, ஒருவேளை நான் தான் பிளே பண்ற மாதிரி இருக்கு.
இல்லை, அது அந்த வெடுக்கப்பட்ட பக்கம் எனக்கு வரையில.
அது வெடுக்க மனம் அடிக்குது அந்த முட்டை
மக்களே, இது நல்லா இருக்கு. இவங்களுக்கு இந்த அரை சுவையும் தெரியாது.
அதுக்கு நீங்கள் என்ன செய்யறீங்கன்னா, வடிவ பான் இருந்தா பாலை காய்ச்சிட்டு மேலால ஊற்றிட்டு அதுக்கு மேலே எள்ளுகள் தூவிட்டு சாப்பிடுங்க. ஹெல்த்தியான சாப்பாடு. இப்படி செய்யாதீங்க, இது நஞ்சு. இதோட தான் தெரிகிறான் இவன். இவனை சொல்லி நாங்களே தண்ணியோட வந்துக்கிறோம்.
முழு நேரம். எப்ப கண்டாலும் டே கொக்கோ கோலா ஒரு பெரிய போத்தல் வாங்கு, டே கொக்கோ கோலா ஒரு பெரிய போத்தல் வாங்கு.
பேக் அதான் பேக்குக்குள்ள 1.5 லிட்டர் நஞ்சோட தான் தெரிகிறான் இவன்.
ஓகே, இவங்க எல்லாம் சாப்பிடுறாங்கல்ல, நானே சாப்பிட்டுக்கிறேன்.
சரி, அப்படி இதுக்கு மிஞ்சி எல்லாருமே நாங்கள் இதுல இருந்து செய்து சாப்பிட போறோம். இதை மட்டும் இவர் சாப்பிட போறார். ஃபுல்லா அள்ளி சாப்பிடுறது.
ஐயோ, அவ்வளவுக்கெல்லாம் வேணாம். முடியாக்க நான் சாப்பிட்டு முடிச்சு காட்டுறேன்.
அப்படியே வச்சிரு வீடியோவை, டைம் லேப்ஸ் போட்டு காட்டுவோம். எப்படி நாங்க விட மாட்டோம்.
ரைட்,
இந்த உண்மையா நல்லா இருக்குடா.
நல்லா சொல்லுங்க நீங்க.
போய் அதை சாப்பிட்டு இருக்கு.
முட்டை பொறிவிடாது. இப்போ ஒரு சம்பவம் ஒன்று நடக்க போகுது, மழை பெய்ய போகுது. 2 பேர் இருக்க வேண்டிய 2 கிலோ 4 பேர் போய் கூட்ட போறோம்.
அவர் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் வருவார்.
சாப்பிடுறியா சிவா? ஏடா சத்தியமா இந்த வேறங்க இவனை மாதிரி டேஸ்ட்ல இருக்காங்களுக்கு அது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. உங்களுக்கு டேஸ்ட் தெரியா மக்களே?
ப்ரோ நான் பாட்டு பாடுவேன், பாட்டு பாட்டா
ஐயோ
குமாட்டுது ப்ரோ உண்மையா, பொய்யுக்கு சொல்லல.
ஒரு பாட்டு மட்டும் படிவா பாடுவேன் ப்ரோ. ப்ரோ ஒரு பாட்டு படிவா பாடுவோம்.
ஒப்பாரியா?
இல்லையா
அப்ப
சூப்பர் இல்லை நடக்கணும்.
சூடா இல்லை, அதான்
மழை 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 அட் நுவரெலியா பை.
எப்படி இருக்கு இந்த கிளைமேட்ல இருந்து சாப்பிட எப்படி இருக்கு? ம்,
எங்கேயும் ஒரு இருக்க மாதிரியே கேட்குறாங்களே.
இது நுரையிலேயே மாதிரி தானே ப்ரோ.
This Nuwara Eliya, இது நுவரெலியா தான் ப்ரோ.
இப்படியான சம்ம தர நீங்க ப்ரோ எங்கட
கிரீன் ஸ்க்ரீன் பின்னால் ப்ளூ ஸ்க்ரீன் போட்டுட்டு நாங்கள் மாற்ற போகிறோம். அவதார் படம் எடுக்க.
இங்க சேனலுக்கு பேர் சொல்லுங்க. அக்கௌண்ட் ஒரு வீடியோ எடுத்து போட்டு விட வேண்டியா காணும்.
இந்த இதை சாப்பிடு சாப்பிடு.
வயிறு ஃபுல்லாயிட்டு டேஸ்டா தான் இருக்கு.
இந்த கன்றாவிய வேண்டாம் சாப்பிடுவான்.
எவ்வளவு டேஸ்டான சாப்பாடு மக்களே, இவங்களுக்கு தெரியாது.
பச்சை மிளகா கடிச்சு விட்டேன். ஆ, இந்த நேரத்தில் இவ்வளோ நேரம் இந்த இடத்துல நின்று
சமைச்சு சாப்பிட்டு
நேரம் பம்பள, நேரம் பம்பளா போச்சு.
சமைக்கல சாப்பிடுனேன்.
அது சரி, சமைக்கல சாப்பிட்னா.
இப்படி
அதுவும் என்ன மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான டிஷ் உங்களை பழகி இருக்கிறேன்.
மிகவும் கர்ண கொடூரமான ஒரு டிஷ் உண்டு. முயற்சி செய்து பார்த்தீங்கன்னா சரி இருட்ட போகுது. நீ அதோட வீடியோ முடிச்சு கொள்வோம். என்ன
ம்
உங்களிடம் விடை வருவது உங்கள்
சொல்லுங்க?
சொல்றாங்க.
நீங்கள் உங்களோட பேர் சொன்னால் தான் நாங்கள் எங்கள் பேர் சொல்லுவோம்.
வயிறு ஃபுல்லாகிட்டு என்ன
அது எப்படி
எப்படி
நான் செய்த அந்த டிஷ்ஷால
அந்த டென்டெல்லாம் கழட்டி நாங்கள் சும்மா ஒரு சின்ன பேக்கில் வைக்கக்கூடிய மாதிரி தான் வருது. இதெல்லாம் எங்களுக்கு பயணத்துக்கு கட்டாயமே தேவை. எங்களை அஸ்தமனமாக வளமையாக இந்த இடத்துல நல்ல செக்கச்சு வந்த வானமாக இருக்கும். இன்றைக்கு கொஞ்சம் மப்பாக இருக்கிறபடியாக இப்படி தான் இருக்குது. எல்லாத்தையும் ஏற்றி கொண்டிருக்கிறேன். இதை இவங்க தங்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். ஆனால் வேண்டாம் வேண்டாம். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஒப்பீனியன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காம மவுண்ட் நக்க செய்து பாருங்க.
செய்யவே செய்யாதீங்க. தலையிடி அது நஞ்சோட திரிகிறான் பேக். இங்க பின்னால் ஒரு பேக் ஒன்று திரிகிறான் லப்புன்னு சொல்லி சோடாவோட திரிகிறான். அம்மா ஒருக்கா கவனிங்கோ, அம்மா அக்கா என் ஃபேமிலியில இருக்கிறார் ஒருக்கா கவனிங்கோ. சோடா எக்கச்சக்க சோடா குடிக்கிறான் தெரியும். என்னட்டு 2-3 சோடா ஒரு மத்தியானத்துக்குள்ளேயே முடிக்கிறான். ஒருக்கா கவனிங்கோ இதை. என்ன கிட்னி ஃபெயிலியரா இல்லை கணக்கு பிரச்சனை இல்லை பார்த்து கொள்ளுங்க.
தயவு செய்து இதை மட்டும் போட்டுறாங்க.
போடுவேன், கட்டாயம் போடுவேன். சரி, அடுத்த காணொலியில் சந்திப்போம்.